யாழ்ப்பாணம் கைதடி கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பலீலாவதி கந்தசாமி அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பொன்னையா கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற தம்பி பிள்ளை மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்றவர்களான மீசாலையைச் சேர்ந்த பொன்னையா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், உஷாவினி, மயூரன், சசிகலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், திருவாரூரன், கிருஷாந்தினி, ரமேஷ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், புஷ்பராஜா, காலம் சென்ற புஷ்பராணி மற்றும் புஷ்பராஜேஸ்வரி, காலம் சென்ற புஷ்பவதி மற்றும் புஷ்பரதி, புஷ்பமலர் ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஷ்ணுதேவி, சிவச்சந்திரலிங்கம், குழந்தைவேல், காலம் சென்றவர்களான ஜெய விக்னேஸ்வரன், நந்தகுமார் மற்றும் சிவதாசன், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், சுந்தரலிங்கம், கனகமணி மற்றும் புனிதவதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுரேகா, கனிஷ்கா, அக்ஷரி, சஸ்வின், விதுஷன், பவிதன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.